அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மேஷராசிக்குரிய பலன்கள். மேஷராசிக்கு செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய இடம் மிதுன வீட்டில் இருக்கிறார். லகரம் மிதுனத்துக்கு மேஷத்துக்கு மூன்றாவது வீட்டில் இருக்கிறார் செவ்வாய் பகவான். அதுக்கு அடுத்தது குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுவார் பிப்ரவரி நாலாம் தேதிக்கு பிறகு, ஐந்தாம் தேதிக்கு பிறகு. மார்ச் நாலாம் தேதி வரைக்கும் ஒரு மாத காலகட்டம் வரைக்கும் புதன் சுக்கிரன் இரு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று பின்னப்படுகிறது. புதன் சுக்கிரன் கூட ராகு. இப்போ புதன் சுக்கிரன் ராகு சூரியன் சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். லாபஸ்தானத்தில் பெரிய லாபங்கள் பெரிய வருமானங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். நேர் எதிரில் கேது அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் சரியாக மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து விடுவார். ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு மேஷராசிக்காரங்க எதுவும் பயப்பட வேண்டாம். ஏன்னால் ராகு கேது பெயர்ச்சியில் நன்மையும் குரு பெயர்ச்சியில் நன்மையும் கொடுக்கும். குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போகும்போது நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டு வாழ்க்கை. குரு பகவான் இந்த இடத்துக்கு வந்த பிறகு வெளிநாட்டு வாழ்க்கை சிறப்பாக அமைத்து கொடுத்து விடும். மா இது வந்து மே மாதம்தான் பெயர்ச்சி. இல்லைங்க மூணாம் இடத்துல அமர்ந்துட்டாலே பலவீனத்தை ஏற்படுத்துமே அப்படின்னு சொல்ல சில விஷயங்கள் மைனஸ் இருக்குது. ஆனால் மூணாம் இடம் இடம் மாற்றம், இடம் மாற்றத்தால் நினச்சி பார்க்க முடியாத ஒரு புதுமையான புது வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் செல்வதற்கான வாய்ப்பு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதுவும் ரொம்ப நாளாக ரொம்ப கனவோடு இருந்திருப்பீங்க, வெளிநாட்டுக்கு போனோம். இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கு திசையை குறிக்கக்கூடியது. மேற்கு திசையை குறிக்கக்கூடிய இடம்தான் மிதுனமனை. மேற்கு திசைன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை குறிக்கக்கூடிய நாடு மேற்கு திசையை குறிக்கக்கூடியது தான். அப்போ நீங்கள் அமெரிக்கா செல்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். அதுக்கான சூழ்நிலையும் வாய்ப்புகளும் தாராளமாக உங்களுக்கு உள்ளது. இது வரைக்கும் பார்க்காத ஒரு சந்தோஷமான விஷயங்களும் உங்களுக்கு இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார். மிக முக்கியமாக எதிர்பாராத மிகப்பெரிய மாற்றங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே இந்த மூணாம் இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஏற்படும். பொதுவாக மூன்றாம் இடம் என்றால் அது பலவீனத்தை ஏற்படுத்தக்கூடிய இடம், பலவீனப்படுத்தி விடுமோ என்கிற அச்சம் இருக்கிறது என்று சொல்பவர்களும் உண்டு. ஆனால் நிறைய நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சூழ்நிலைகளும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது.
ரொம்ப நாளாக நீங்கள் கிடைக்காத ஒரு பொருள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப நாள் நீண்ட நாள், அதாவது என்னென்னா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. அந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் ரகசியம், நீண்ட நாள் கனவுகள் மறைச்சி வைக்கப்பட்டிருக்கிறது, கைகளை குறிக்கக்கூடிய பகுதி. ரொம்ப முக்கியமாக கடன் மட்டும் வாங்கக்கூடாது. ஏன்னா மூணாம் இடம் புதன், காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாம் இடம், மேஷ ராசிக்கும் மேஷ லக்னத்துக்குமே மூணாம் இடம். இது வந்து இடம் மாற்றத்தையும் அதே சமயம் கம்யூனிகேஷன், தெரியாமல் பணத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்தும். உங்கள் நண்பர்கள், ஸ்கூலில் படித்தவங்க, காலேஜில் படித்தவங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கு ரகசியமாக நீங்கள் பணம் கொடுக்க வைக்கும். அந்த கொடுத்த பணத்தை திரும்ப வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படாது, வாங்க முடியாத சூழ்நிலையை கொடுக்கும். இப்போ கொடுக்குறேன், அப்போ கொடுக்குறேன், இப்படியே நீண்ட நாள் உங்களை நாட்கள் கடத்திக்கிட்டே போயிடுவாங்க. அவசரப்பட்டு கொடுத்துட்டோமே அப்படின்னு அதுக்கப்புறம் தான் வருத்தப்பட வைக்கும். அதுமாதிரி வருத்தப்படுறதுனால எந்தவித பயனும் இல்லை என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியமாக சூரிய பகவானுடைய நேரடி பார்வை ஏழாம் பார்வை அஞ்சாம் இடத்தை பார்க்குது. அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானம், முதல் குழந்தை ஸ்தானம், மனசு ஸ்தானம், ஆசைகள், உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள், ஆசைகள் அது எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கும். ஏன்னா ஆசையை குறிக்கக்கூடிய அஞ்சாம் இடம், முதல் குழந்தையை குறிக்கக்கூடிய அஞ்சாம் இடம், குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய அஞ்சாம் இடம். குலதெய்வ கோயிலுக்கே போக முடியவில்லை என்று சொல்வார்கள் கூட குலதெய்வ கோயிலுக்கு செல்வதற்கான வாய்ப்பு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக புதன் நீச்சம் பெற்று சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கும் போது நீசபங்க ராஜ யோகா அமைப்பையும் இந்த டைம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எப்போதுமே ஒரு ஏழரை ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா முடிகிற டைமில், அதாவது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நல்ல நேரம் முடிகிற டைமில், அது ஏழரை ஸ்டார்ட் ஆகிற டைமில் எதிர்பாராத புதையல், அது வெளிநாட்டு பணம், வெளிநாட்டு பணம் கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. வெளிநாட்டு பணம், வெளிநாட்டிலிருந்து நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் செய்து அதன் மூலம் பெரிய வருமானம், பெரிய லாபங்களை பெறுவதற்கான சூழ்நிலைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாயோடைய நாலாம் பார்வை நேராக பார்க்கக்கூடிய இடம் நான்காம் இடம், கேது மீது விழுகிறது. இது ஜூன் ஏழாம் தேதி வரைக்குமே இருக்கும்.
ஜூன் ஏழாம் தேதி வரைக்கும் ஆறு சாரி ஏழு ஆறு இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் செவ்வாயுடைய பார்வை கேது மேலே விழுந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய் கடகத்துக்கு வந்துட்டு திரும்பியும் அவர் வக்கரமாகி சென்றடைந்தார். திரும்பியும் கடகத்துக்கு வந்து விடுவார். கடகத்துக்கு வந்த பிறகு நான்காம் பார்வையில் ஏழாம் இடத்தை பார்ப்பார். அப்போ ஏழாம் இடம் என்பது நான்காம் பார்வையில் ஏழாம் இடத்தை பார்க்கும்போது இங்கிருந்து திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். ஏழாம் பாவம் என்பது கலத்திரஸ்தானம். அப்போ திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். ஒரு சிலருக்கு இரண்டாவது குழந்தை அமைவதற்கான வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா ஏழாம் இடம் என்பது அஞ்சாம் இடத்துக்கு மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம் அஞ்சாம் இடத்துக்கு. அப்போ இளைய சகோதரர் இளைய சகோதரி ஸ்தானம் ரெண்டாவது குழந்தை பிறப்பதற்கான சூழ்நிலை வாய்ப்புகள் சிறப்பாக அமைத்து கொடுக்கும். அதே மாதிரி உச்சம் பெற்ற சுக்கிரனோடு ராகு கூடும்போது எதிர்பார்ப்பு ஆசைகள் வந்து அதிகப்படியாக இருக்கும். இப்படிதான் வேணும், இதுதான் வேணும், இது கிடைச்சா நல்லாயிருக்கும், இது கிடைக்கணும் அப்படின்றது தான் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த அமைப்பு எல்லாமே இந்த ராகுவோடு கூடிய சுக்கிரன் டிகிரி வைஸ் தள்ளி போயிடுவார். ஆனாலும் அதன் பிறகு உச்சபலம் பெறும், சுபத்துவமான நிலையை கொடுக்கும். அந்த சுபத்துவமான நிலை பெரிய அளவில் உங்களுக்கு பண வரவை கிடைக்க வச்சிடும். குரு பகவானுடைய அஞ்சாம் பார்வை கேது மீது விழும்போது கடன் வாங்க வைக்கும். கடன் வாங்காதீர்கள். ஏழாம் பார்வையில் எட்டாம் இடத்தை பார்ப்பது நீங்கள் வெளிநாடுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, மறைமுகமாக வாழக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் ஏற்படுத்தும். மறைமுகமான வாழ்க்கைன்னா எதிர்மறையான அப்புறம் மறைமுகமான வாழ்க்கை கிடையாது. வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு பணம், ரொம்ப ரொம்ப லக்ஸரியான ஒரு கண்ட்ரிக்கு போயிட்டு எதிர்பாராத அளவுக்கு பெரிய அளவில் பணம் சம்பாதித்து விட்டு அந்த பணத்தை உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர், உங்கள் குடும்பத்திற்கு எல்லாருக்கும் உதவி செய்து நல்ல பேர், நல்ல மாற்றங்கள் அனைத்தையும் பெறுவதற்கான வாய்ப்பு சூழ்நிலை இருக்குது. சனி பகவானே பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா, பன்னெண்டாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டானே மார்ச் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் உங்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அது உங்களுக்கு ஃபுல் பாசிட்டிவ், ஃபுல்லாகவே உங்களுக்கு பெரிய மாற்றத்தை, பெரிய மகிழ்ச்சிகரமான விஷயத்தை உங்களுக்கு இறைவன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சில பரிகாரங்கள் செய்ய வேண்டும். தொடர்ந்து பூனைக்குட்டி நாய்க்குட்டிகளுக்கு உணவு அளிக்கும் போது செவ்வாய் நீசம் பெறுகிறார். இதெல்லாம் பலவீன நிலையை ஏற்படுத்தாது. இங்கே வக்கரமாக இருக்கார். அப்போ இந்த இதில் நீசமாகும் போது அவர் பலவீன நிலையை ஏற்படுத்துவார்னா அதை ஏற்படுத்த மாட்டார். ஏன்னா நாலு கால் விலங்கு கொடுக்கும்போது, உணவு கொடுக்கும்போது செவ்வாயின் தன்மை பாசிட்டிவாக மாறிவிடும். நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள் என்றால் பிஸ்கெட்டு வச்ச பிறகு, நாய்க்கு பைரவருக்கு பிஸ்கெட் வச்ச பிறகு உங்களுக்கு பாசிட்டிவான சூழ்நிலை வாய்ப்புகள் பிரகாசமாக ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அது எல்லாமே உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். அப்போ வந்து செவ்வாயுடைய பார்வை கேது மீது விழும்போது, நீச பார்வை ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் விழும்போது திருமண வாழ்க்கை ஆனவங்க, திருமணம் ஆனவங்க மனைவிடையே கருத்து வேறுபாடு கொடுக்கும், கணவரிடையே கருத்து வேறுபாடு கொடுக்கும். மேஷராசிக்காரர்களுடைய மனைவி கணவர் அவர்களுடைய கருத்து வேறுபாடு கொடுக்கும். அந்த கருத்து வேறுபாடு உங்களை இன்னும் பலவீன நிலைக்கு கொடுத்துவிடும். கடுமையான வார்த்தைகளை பொதுவாகவே செவ்வாய் வந்து வலு இழக்கும் போது, வக்கரமாகும் போது கண்ணாப்பின்னான்னு பேச வச்சிடும். கண்ணை மறைச்சி, மனசையும் கண்ணையும் மறைச்சி கண்ணாபின்னான்னு பேச வச்சிடும். கடுமையாக பேச வச்சு தப்பான ஆட்களுடைய சேர வச்சிடும். தப்பான ஆட்கள் கூட சேரும்போது எதிர்மறையான விளைவுகள், எதிர்மறையான விஷயங்கள் அதிகப்படியாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை உண்டாக்கும். எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான மனிதர்கள் உங்களை சூழ்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்போ வந்து பலவீன நிலையை ஏற்படுவது இந்த செவ்வாய் வலுவிழப்பது ஒரு பக்கம். அந்த செவ்வாயை பலப்படுத்தக்கூடிய காரணிகளில் பூனை நாய்க்குட்டிகளுக்கு உணவளிப்பது, பைரவருக்கு உணவளிப்பது. அடுத்தது பவள மோதிரம் அணிவது கூட, பவள கற்களை கையில் பையில் வைத்திருப்பது மேலும் மேலும் நன்மையை தரும். மேலும் மேலும் நன்மையை தரும். ரொம்ப முக்கியமாக விதண்டாவாதமாக தப்பான ஆட்களிடையே சென்று பேசாதீர்கள். ஏன்னா டைம் சரியில்லாதப்போ என்ன பண்ணும், சில நேரம் சில அதாவது சில பேருக்கு வந்து ஜாதக ரீதியாக டைம் சரியில்லாமல் இருக்கும். இப்போ ஏழு ஸ்டார்ட் ஆகுது, இதனால டைம் சரியில்லை அப்படி கிடையாது. ஜாதக ரீதியாக டைம் சரியில்லாமல் இருக்கும். அவங்க வந்து தேவையில்லாத ஒணுக்கடக்கு ஒன்று பேச வச்சு தேவையில்லாமல் அவங்களே அவங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய சூழ்நிலை வாய்ப்புகளை உண்டாக்கிவிடும். ஏன்னா இங்கே சனி பகவான் பாதகாதிபதி, அவர் விரயத்துக்கு போகிறார். பாதகாதிபதி விரயத்துக்கு போகும்போது சில விரயங்களை ஏற்படுத்தும். இன்னொரு பக்கம் சனி பகவான் பன்னெண்டை மறைகிறார், மேஷத்துக்கு அது நன்மையும் கொடுக்கும். அதே மாதிரி பத்தாம் இடத்துக்குரியவர் பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார், வெளிநாட்டு பணம் கிடைக்கும், வெளிநாட்டு தொழில் ஒர்க் அவுட் ஆகும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவான நிலையில் இருக்கும். குரு பகவானுடைய மூணாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையில் பாதகஸ்தானத்தை பார்க்கும். பாதகத்தை குறைக்கக்கூடிய தன்மையை குரு பகவான் செயல்படுவார்.
மூணாம் இடத்துக்கு போகும்போது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, இடமாற்றங்கள், பணவரவு, கணினி சம்பந்தமான விஷயங்களில் தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள் வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலைகள், தகவல் தொடர்பு எல்லாமே வெற்றியை கொடுக்கும் அல்டிமேட்டாக. இது ஃபுல்லாக ஃபுல் பூஸ்டப் ஆகிறதுக்கு புதன் சுக்கிரன் ராகுவுடைய தன்மைகள் உங்களுக்கு மேலும் மேலும் பாசிட்டிவான நிலையை ஏற்படுத்துவதற்கு எதிர்பார்ப்பு ஆசைகளை அதிகம் வைத்துக் கொள்ளாமல் குறைத்து கொள்ளுங்கள். அதுவே உங்களுக்கு அதிகப்படியான நல்ல பலன்கள், நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா புதன் ராகு காலப்பகை கிரகங்கள், சுக்கிரன் சுபத்துவமான உச்ச பலத்தில் இருக்கிறார். எதிர்பார்ப்பில் இருக்கும்போது பெரிய ஏமாற்றமும், எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கும்போது பெரிய அளவில் பண வரவு கொடுக்கும். இரவு தூங்கும் பொழுது உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைத்து விட்டது, நடந்து விட்டது என்று பாசிட்டிவாக நேர்மறையாக எழுதுங்கள். அஞ்சாம் இடம் உங்களுக்கு பாசிட்டிவாக ஏற்படும், கனவுகள் ஆசைகள் நிறைவேறும். ரெண்டாம் இடம் குடும்பம், பண வரவு பெரிய அளவில் பாசிட்டிவாக வேலை செய்யும். ஏழாம் இடம் திருமண வாழ்க்கை, நண்பர்கள் ஸ்தானம், ரெண்டாவது குழந்தை பாசிட்டிவாக வேலை செய்யும். வெறும் சுக்கிரனுடைய தன்மை, குருவுடைய தன்மை இதுவே இவ்வளோ மாற்றங்களை நிகழ்த்துகிறது, பார்த்து கொள்ளுங்கள். சூரியனுடைய நேரடி பார்வை அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது ஆசை அதிகமாக இருக்கும், எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். சிவன் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை சிவன் வழிபாடு செய்யும் பொழுது மேலும் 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 நேர்மறையான, மிக உயர்வான, மிக சரியான, அழகான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவிப்பதற்கான சூழ்நிலையை கொடுப்பார் இறைவன். இப்போ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள்ல ஒன்று, தொடர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போங்க. அமாவாசை பௌர்ணமியில் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வரும்போது நேர்மறையான நல்ல விதமான பலன்கள், நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார். பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். பாசிட்டிவான விஷயங்கள் என்றால் இதுவரை பார்க்காத ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் அனைத்தையும் நிகழ்த்தி கொடுப்பார். தொடர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போனீங்கனாலே மனசு சாந்தமாயிடுங்க, தெளிவான முடிவுகளை எடுக்க வச்சிடுங்க. நீங்கள் பாருங்கள், செவ்வாய் பகவான் ஜூன் ஏழாம் தேதி வரைக்கும் நீசம் வக்கரம் நீசம் வக்கரம் இந்த நிலையில் இருப்பார். கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வர்றது மார்ச் ஜூன் ஏழாம் தேதிக்கு பிறகு தான். ஆனால் ஜூன் ஏழாம் தேதிக்கு பிறகு வரும்போது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அல்டிமேட்டாக ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு இருக்குங்க. அல்டிமேட்டாக ஏப்ரலில் இங்கே வந்துடுவார், மேல இங்கே வந்துடுவார், ஜூனில் இங்கே வந்துடுவார். ஜூனில் வரும்போது கூட இந்த இடத்துல குரு பகவான் சூரிய பகவான் ஒன்றோடு ஒன்று பின்னப்படும் போது அஞ்சாம் இடம் ஆக்டிவேட் ஆகிவிடும். அதிர்ஷ்டம். ஒன்பதாம் இடமான பாக்கியங்கள், பன்னெண்டாம் இடமான வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு பணம், தாம்பத்தியம், திருமண வாழ்க்கை, நிம்மதியான தூக்கம், இவை அனைத்தும் உங்களுக்கு நேர்மறையான விஷயங்களை ஏற்படுத்தும். இது கூடுதலாக சூரியனுக்குரிய கிரகம் கடவுள் சிவன் பகவான். சிவனை வழிபடுவது நீங்கள் நல்ல பலன்கள், நல்ல மாற்றங்களை நிகழ்த்தும். மனசு சாந்தமான நிலையை கொடுக்கும். சிவன் வழிபாடு செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை அசைவம் சாப்பிடுவேன் தவிர்த்து விட்டு சிவன் கோயிலுக்கு போனீர்கள் என்றால் உங்களுக்கு அல்டிமேட்டாக நல்ல நல்ல பலன்கள், நல்ல நல்ல விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் சூரிய பகவான் நேரடி ஐந்தாம் இடம் பதினொன்றாம் இடம் வலிமை பெறுகிறது. தற்போது சூரியன் ஆட்சி பலம் நேரடி பார்வையால், சனி பகவான் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பதினொன்றாம் பாவத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தை சூரியன் பார்ப்பதும் சனி பகவான் பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருப்பதும் தொழிலில் பெரிய வெற்றியும் பெரிய கனவுகள் பெரிய கனவுகள் சாதகமான நிலையில் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. என்னங்க எல்லா விஷயங்களுக்குமே ஏமாற்றம் ஏற்படுது. முக்கியமாக ஏமாற்றம் எதனால் ஏற்படுதுன்னா கடுமையாக நீங்கள் கோவப்படுகிறீர்கள், எதிர்பார்ப்பு அதிகமாக வைத்துக் கொள்கிறீர்கள். ரொம்ப முக்கியமாக எட்டாம் இடம் ரகசியங்கள். ரகசியத்தை சொல்லி சொல்லும் போதும் மைனஸ் ஏற்படும், மனசுக்குள்ளே வச்சுட்டு இருக்கும் போதும் அதே இயக்கத்தில் இருக்கும் போதும் அது விராக்தியை கொடுக்கும். ஏன்னா மேஷத்துக்கு எட்டாம் பாவம் ரகசியம், பெரிய கடல், பெரிய ஒரு கனவுகள், பெரிய இலக்குகள், பெரிய எண்ணங்கள். இது பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. ஆனால் பாசிட்டிவான விஷயங்களில் பணம் தான். பணன்ற விஷயத்த பணன்ற விஷயத்தை எதிர்பார்ப்பை ரொம்ப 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 அல்டிமேட்டாக எக்ஸ்ட்ரீமாக எதிர்பார்க்க வைக்கும். ரொம்ப எதிர்பார்ப்பு மீன் ஒரு பத்து லட்சம் தான் சம்பாதிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறவங்க பாஞ்சு கோடி சம்பாதிக்கணும், இருபது கோடி சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை எதிர்பார்க்க வைக்கும். இப்போ இங்கே எதிர்பார்ப்பு அதெல்லாம் தப்பே கிடையாது. அது நடக்கலைன்னா கோபம் அதிகமாக வர்றதும், நெகட்டிவான ஆட்கள் கூட போய் சேர்றதும் பழகிறதும், தன்னுடைய சுயநலத்துக்காக நல்ல மனிதர்களை குறை சொல்வது, இந்த செயல் எல்லாமே செய்ய வைத்துவிடும். பூர்வ புண்ணியஸ்தானம் பாதிப்படையக்கூடியவர்கள் மற்றவங்க கதையை பேசாதீங்க. அது மற்றவங்க ஃபேமிலியில் நடந்திருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப கொடூரமான வலுவிழந்த வலிமை இல்லாத நெகட்டிவான விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாதீர்கள்.
நெகட்டிவான விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும்போது மேலும் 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 நெகட்டிவான விஷயங்களை தான் மீண்டும் மீண்டும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அது மேலும் மேலும் எதிர்மறையான விஷயங்களை அதிகமாக ஏற்படுத்திவிடும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ரொம்ப முக்கியமாக இந்த ஜாதகம் பார்க்கணுன்னா எழுபத்தெட்டு எழுபத்தொன்று அறுபத்தொன்று எழுபத்தாறு எழுபத்தேழு நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது மட்டும் இல்லாமல் nine double four two seven five three four eight five இந்த நம்பரும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம் வாட்ஸ்அப்பில். ஜாதகத்துக்கான கட்டண விவரங்கள் வாட்ஸ்அப்பில் வரும். நீங்கள் செலுத்திய பிறகு உங்களுக்கு கணித்து விட்டு ஃபோனில் எல்லா விஷயத்தையும் சொல்லுவோம். பணம், குடும்பம், மனசு, உங்களுடைய பாக்கியங்கள், கடன், எதிரிகளுடைய தொல்லைகள், எதிர்மறையான விஷயங்கள் எல்லாத்துலேருந்து விடுபடுறதுக்கான தெளிவான பரிகாரங்களுடன் உங்களுக்கு காணொலியை சொல்லுவோம். விருப்பம் இருப்பவர்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், அனுப்புங்கள். எழுதிவிட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவான பலனை தெளிவாக சொல்கிறேன். இனி உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. மகிழ்ச்சியான விஷயங்கள் கிடைக்கப் போகிறது. எதிர்மறையான விஷயங்கள் உங்களை விட்டு விலகப் போகிறது. நேர்மறையான விஷயங்கள் உங்களிடம் வரப்போகிறது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மகிழ்ச்சியாக இருங்கள். முடிந்து போன விஷயங்களை பற்றி நினைக்காதீர்கள். இனி உங்களுக்கு வரப்போவது நல்ல நல்ல காலங்கள் தான், நல்ல நல்ல விஷயங்கள் தான். தைரியமாக இருங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.